நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு சென்னை மௌலிவாக்கம் அரசு ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி தலைமை ஆசிரியர் பழனி தலைமையில் குடியரசு தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பட்டதாரி ஆசிரியர் சரோஜா வரவேற்புரையாற்றினார். கொளப்பாக்கம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி இயக்குனர் வந்தே மாதரம், ஊராட்சி மன்ற தலைவர் திவ்யா சத்யநாதன், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் திருவெங்கடம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் மேரி ஜோஸ்பின் தேசிய கொடியேற்றினார். மாணவர்கள் அனைவரும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களும் பரிசுகள் வழங்கப்பட்டது. உடன் துணைத் தலைவர் வனிதா ராமகிருஷ்ணன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தி க பாஸ்கர், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் விமலா மற்றும் ஆசிரியர்கள், பள்ளி மேலாண்மை குழுவினர், உள்ளாட்சி பிரதிநிதிகள், மாணவர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பட்டதாரி ஆசிரியை வளர்மதி நன்றியுரையாற்றினார்.
வந்த வரலாற்று தினத்தை நாம் குடியரசு தினமாக கொண்டாடி வருகிறோம். இந்தியா ஜனநாயக நாடு என்பதிலிருந்து ஜனநாயக குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கான நீதி, சமத்துவம், உரிமை ஆகியவற்றை வழங்குகிறது. இந்த தினத்தில் நாம் அனைவரும் இந்த உரிமைகளை மீட்டெடுத்த இந்த வீரர்களை நினைவு கூற வேண்டும்.
குழுவினர் சார்பாகவும் இருகரம் குப்பி வரவேற்கிறேன். முதலாவதாக கிராம பஞ்சாயத்து துணைத் தலைவர் வனிதா ராமகிருஷ்ணன் அவர்கள் சில வார்த்தைகள் மாணவர்களையும் இந்த குடியரசு தின விழாவை பற்றி சில வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் இனிய குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்கள் ஊராட்சி சார்பாகவும் குன்றத்தூர் வடக்கு ஒன்றியத்தின் சார்பாகவும் இனிய குடிசை குடியரசு தின வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி.
அந்த இணைத்த மக்களாட்சியை சிறப்பாக நடைபெறுவதற்கு டாக்டர் அம்பேத்கர் வடிவமைத்த சட்ட சட்ட அரசியலமைப்பு சட்டத்தை இன்றைக்கு நாடெங்கும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆகவே அதை நினைத்து பாபா சாஹேப் அம்பேத்கர் சாதாரண ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்து இந்திய தேசியத்தின் சட்ட அமைப்பு ஏற்படுவதற்கு ஒரு காரணமாக இருந்தது. அவருக்கு படிப்பை சிறப்பாக அவர் கற்ற கற்றது காரணத்தால் தான் இந்திய தேசிய சட்டத்தையே இந்திய இந்திய அரசியல் சட்டத்தை ஏற்றுவதற்கு ஒரு உறுதுணையாக இருந்தது. ஆகவே பெரும் தலைவராக இருக்கின்ற டாக்டர் அம்பேத்கர் அவர்கள், அது அப்துல் கலாம் அவர்கள், விஞ்ஞானியாக அப்துல் கலாம் அவர்கள், இப்படி பல தலைவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அவர்கள் நினைத்து நீங்கள் முன்னேற்றம் காண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கல்வியிலே மிக சிறந்த நீங்கள் கவனம் செலுத்தி மேன்மேலும் வருவதற்கு வாழ்க்கையில வளர பெற வேண்டும். ஆகிய நடைபெறவுள்ள பத்தாம் வகுப்பு தேர்விலும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்விலும் நீங்கள் கவனம் செலுத்தி சிறப்பாக வெற்றி பெறுவதற்கு, நூறு சதவீதம் வெற்றி பெறுவதற்கு இந்த குடியரசு தினத்தை உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இங்கே தலைமை தாங்க வந்திருக்கும் அனைவருக்கும், ஆசிரியர் அனைவருக்கும் என் குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய குடியரசு தின வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
மற்றும் மாணவ செல்வங்கள் உங்கள் அனைவருக்கும் என் இனிய எழுபத்தி ஆறாவது குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ எனக்கு முன்னாடி பேசுனவங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க இந்த குடியரசு தினம் எப்படி உருவாச்சுன்னு சொல்லிட்டு. நம்மளுடைய இந்திய நாடு சுதந்திரம் பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சுதந்திரம் பெற்று இன்றைக்கு குடியரசு தினமாக கொண்டாடுகின்றனர். அதுக்கு காரணம் எனக்கு முன்னால் பேசிய அண்ணன் சொன்னார், பாபா சாஹேப் டாக்டர் புரட்சியாளர் அம்பேத்கர் தான் சொல்லி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வர பொது தேர்வு நெருங்கிச்சு. பிள்ளைங்களாம் இன்னைக்கு லீவு விடுமுறைன்றதாலும் குழந்தைங்களாம் வந்துக்கிறீங்க, உண்மையிலே சந்தோஷமா இருக்குது. குறிப்பாக உங்களை அதிகமாக பேச நேரத்தை வீப்படுத்தல. இன்னைக்கு விடுமுறை தினம் வேற, நாளைக்கு படிக்கல நீங்கள் அதிகமாக நம்ம பிளேட் பண்ணல, உங்களை உங்களை மொக்க பண்ணல. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அப்படியா நீங்கள் நல்லா படிக்கணும். இப்போ நாங்கள் சொல்கிறது எல்லாமே அதுதான். ஃபர்ஸ்ட் முதல்ல ஒழுக்கம், கல்வி, இதுதான். ஒழுக்கம் இருந்தாவே கண்டிப்பாக வந்து நம்ம படிக்கலாம். டிசிப்ளின் தான் ஃபர்ஸ்ட். அந்த டிசிப்ளின் சொல்லி தர்றது நம்மளுடைய ஆசிரியர்கள். அது கல்வி மட்டும் இல்லை, ஒழுக்கத்தையும் சொல்லி தராங்க ஆசிரியர்கள். அதை கேட்டு நீங்க நல்லபடியா படிக்கணும். வர பொது தேர்தலில் நம்ம பள்ளி முதல் இடத்துல வரணும், நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல, நம்ம மாவட்டத்தில். அதுக்கு நீங்க பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு பொது தேர்வுகள்லாம் கொஞ்சம் கடுமையாக ப படிச்சு நீங்க ஆசிரியர்கள் சொல்லித்தர பாடங்களை ஆல்ரெடி உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர்லாம் எதை எது பப்ளிக்ல வரும்னு சொல்லிட்டு அவங்களே ஓரளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவாங்க நம்ம டீச்சர். கண்டிப்பா வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் அளவில், மாவட்ட அளவில் வர ப குழந்தை யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு பரிசு தொகை அறிவிச்சேன். உங்க ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியல, குழந்தைங்க கம்மியா இருக்கிறீங்க. அதை கண்டிப்பா செய்வோம். நீங்க மாவட்ட அளவுல முதல் இரண்டு மூன்றாம் இடத்தை பிடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அந்த தொகை வழங்கப்படும் என்று இன்னொரு முறை இந்த வாட்டியும் கூப்பிடுறோம். நீங்க படிக்கணும், உங்களுக்கு வந்து ஒரு ஊக்க ஊக்கத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு தான் இதை சொல்றோம் நம்ம அது சொல்றோம் நாங்க. அதனால நீங்க இந்த வருகின்ற தேர்தல் தேர்வுல பொது தேர்தல நீங்க மாவட்ட அளவுல முதல் இடத்தை பிடிக்கணும். அதுக்காக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆசிரியர் சொல்கிற பாடங்களை கவனிச்சு நல்லா அவங்க சொல்ற கொஸ்டின் எல்லாம் நீங்க ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம்ல அதிகமான மார்க் எடுத்து நீங்க வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செந்தில்குமார் சார் வாங்க.
Okay sir, thank you sir. அடுத்ததாக.
மற்றும் பெற்றோர்கள், தலைமை ஆசிரியர் ஆகியோர் கலந்து கொண்டு நம் விழாவை சிறப்பு செய்தமைக்கு பள்ளியின் சார்பாகவும் தலைமை ஆசிரியர் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.